السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ரபியுல் ஆஹிர் மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதத்திலே இறைவனை அஞ்சி இறைவனை பயந்து வாழ்ந்த வலிமார்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு மனிதனை இறையச்சம் எந்த அளவுக்கு அல்லாஹின் பக்கம் நெருக்கி வைக்கும் என்பதையெல்லாம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு உலகத்திலே பாவங்கள் மிகுதமாக ஆகிவிட்டதின் காரணம் மனிதர்களுடைய உள்ளத்திலே இறையச்சம் குறைந்து போனதுதான். இன்றைக்கு உலகத்திலே ஏராளமான பாவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதன் பாவம் செய்யாமல் தடுக்கப்படுவதற்காக வேண்டி எத்தனையோ துறைகளை இன்றைக்கு அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காவல்துறை, இராணுவத்துறை, இன்னும் எத்தனையோ துறைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு காவல்துறை அதிகமாகிறதோ, எந்த அளவுக்கு இராணுவத்துறை அதிகமாகிறதோ, அந்த அளவுக்கு தவறுகளும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் இராணுவத்துறையும் அதிகமாக அதிகமாக தவறுகள் குறைய வேண்டும். ஆனால் இன்னும் தவறுகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எவ்வளவுதான் காவல்துறையை ஏற்படுத்தினாலும் எவ்வளவுதான் இராணுவத்துறையை நீங்கள் ஏற்படுத்தினாலும் கூட இந்த உலகத்திலே தவறை ஒருபோதும் ஒருவராலும் நிறுத்த முடியாது. இப்ப தவறை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், தவறுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு தனி மனிதனும் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை பயந்து இறை அச்சத்தோடு வாழும்போதுதான் இந்த உலகத்திலே தவறுகள் குறைக்கப்படும், தவறுகள் இல்லாமலாகும். எவ்வளவுதான் நீங்கள் துறைகளை ஏற்படுத்தினாலும், எவ்வளவுதான் பாதுகாப்பு வலயங்களை ஏற்படுத்தினாலும், எதுவுமே ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை பயந்து இறையச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழும்போது கண்டிப்பாக இந்த உலகத்திலே தவறுகள் குறையும். ஒவ்வொரு தனி மனிதனின் மூலமாகத்தானே இவ்வளவு பெரிய தவறுகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு தனி மனிதன் தவறு தனியாக தவறு செய்து கொண்டிருக்கிறான். சில நேரங்களிலே கூட்டாக தவறு செய்கிறான், சில நேரங்களிலே பெரிய ஒரு கூட்டமாக தவறு செய்கிறான், சில நேரங்களிலே அரசாங்கமும் தவறு செய்கிறது, சில நேரங்களிலே ஒரு நாட்டின் அதிபரே தவறு செய்கிறார். இதெல்லாம் என்ன காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம், இறையச்சம், இறை பக்தி இதுவெல்லாம் குறைந்து போய்விட்டதனுடைய காரணம்தான் உலகத்தில் இன்றைக்கு தவறுகள் என்பது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது, சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. அதுவும் இன்றைய காலகட்டத்திலே அல்லாஹுடைய அச்சம் எந்த கடையிலே விற்கிறது என்பதாக கேட்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு அல்லாஹுடைய பயம், அல்லாஹுடைய அச்சம் எல்லாம் சமுதாய மக்களிடத்திலே குறைந்து போயிருக்கிறது. ஒரு காலத்திலே வட்டி வாங்க பயப்படுவார்கள். வட்டி வாங்கினால் அந்த வீட்டிலே வந்து சாப்பிட மாட்டார்கள், வட்டி கொடுத்தால் அந்த வீட்டிலே சாப்பிட மாட்டார்கள், நம்மிடத்திலே சலாம் சொல்ல மாட்டார்கள், நம்மிடத்திலே பேச மாட்டார்கள் என்ற அச்ச உணர்வுகள் எல்லாம் ஒரு காலகட்டத்திலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லோரும் வாங்குகிறார்கள், எல்லோரும் கொடுக்கிறார்கள். இது இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறையும் வைக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, அல்லாஹுடைய அச்சத்தோடு இருக்கக்கூடிய இன்னும் எத்தனையோ நல்லவர்கள் இந்த வட்டியின் பக்கம் செல்லாமல் குறைவான சம்பளமாக இருந்தாலும் கூட, குறைவான வருமானமாக இருந்தாலும் கூட வட்டியின் பக்கம் தலை வைத்து கூட படுக்காத எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இரணம் அளித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அவர்களையும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஏன் இது இன்றைக்கு பரவலாகிவிட்டது என்று சொன்னால், ஒரு காலத்திலே அல்லாஹுடைய அச்சம் இருந்தது, அல்லாஹுடைய பயம் இருந்தது. கண்டிப்பாக நாளை மறுமையிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்ற அச்சமெல்லாம் இருந்தது. அதுவெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. ஒரு காலத்திலே மறைந்து மறைந்து மதுவை குடிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு வெளிப்படையாகவே எல்லோரும் மதுவை குடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீ பிளிப்கார்ட்ல அமேசான்ல நீ கூட என்ன செய்யலாம், இந்த மதுவை வாங்கலாம். அதுக்குன்னு ஒரு தனி ஆப்ஷன் வச்சிருக்கிறான். கடைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஆப்பை மட்டும் நீங்க தனியாக டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தனியாக வீட்டில் என்ன செய்யலாம், அனுப்பி வைக்கிறான். விளம்பரம் போடுறாங்க, அதை பார்க்குறோம் நம்ம. இப்படி தவறுகளை வந்து இன்னைக்கு எல்லோரும் செய்யக்கூடிய வகையிலே இந்த தவறுகள் இன்றைக்கு மலிந்து விட்டது. யாரும் எந்த தவறை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற அளவுக்கு இன்றைக்கு தவறுகளை வெளிப்படையாக செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் என்று சொன்னால், எவ்வளோ பெரிய நரக படுகொலியிலே உங்களை விட்டாலும் கூட, அல்லது மிகப்பெரிய ஒரு விபச்சார விடுதியிலே விட்டாலும் கூட, அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் எந்த தவறையும் செய்ய மாட்டோம். இன்றைக்கு குற்றங்கள் அதிகமாகிவிட்டது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இருக்கக்கூடிய குற்றங்கள் அடுத்தவர்களுடைய இடத்தை அபகரிப்பது.
இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. இந்த லேண்ட் பிஸ்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து நிறைய பொய்கள் இருக்கிறது. அதுல குறிப்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அடுத்தவனுடைய வீட்டில் ஒரு ஜான் ஒரு முழம் எடுத்து கட்டினாதான் எனக்கு நிம்மதி வருது. அரசாங்க இடத்துல முன்னாடி வந்து வாசப்படியை வச்சாதான் என்ன செய்யுது, மனுஷனுக்கு நிம்மதி வருது. அவன் இடத்துலயே அந்த வாசப்படி வச்சா பரவாயில்லையே, அது ஒரு ரெண்டு அடி மூணு அடி முன்னாடி தள்ளி போய் அந்த வாசப்படியெல்லாம் அங்கே வச்சு அங்கிருந்து ஏத்தனாதான் அவனுக்கு வந்து ஏத்தனா மாதிரி தெரியுது. அது வரைக்கும் என்ன செய்யுது, மனசு ஆறுறது கிடையாது. பக்கத்துல கொஞ்சம் அப்படியே சேர்த்து கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், கொஞ்சம் நவுந்து வரான். அடுத்தவருடைய இடத்தை இன்றைக்கு அபகரிக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது மாதிரி ஒரு மனிதனுடைய ஒரு முழம் அல்லது ஒரு ஜான் இடத்தை நீங்கள் அபகரித்தாலும் கூட நாளை உங்களுடைய கழுத்திலே அது ஏழு நிலமாக அதை உங்களுடைய கழுத்திலே மாட்டப்படும், அதை உங்களால் சுமக்க முடியாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம அஞ்சி இருக்க வேண்டும், அல்லாஹ்வை பயந்திருக்க வேண்டும். அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் மட்டும் இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு முன்பாக ஒரு லட்சம் அல்ல, ஒரு கோடி அல்ல, ஒரு தங்க குவியலே வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதை தொட்டு கூட பார்க்க மாட்டீர்கள். நேற்றைய தினத்துல ஒரு நிகழ்வு நடந்துச்சு பார்த்தீங்களா? ஒருத்தர் வந்து வண்டியிலேருந்து இறங்கி போறாரு. இறங்கி போகும்போது அவருடைய பாக்கெட்ல இருந்து ஒரு ஐம்பதாயிரம் கீழே விழுந்துருச்சு. அந்த ஐம்பதாயிரத்தை என்ன செய்யறாங்க, அந்த ஷேர் ஆட்டோல வரக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவிகள் பார்க்கறாங்க. ஆட்டோக்கார்ட்ட சொல்றாங்க, ஐம்பதாயிரம் கீழே விழுந்து கிடக்குன்னு. அந்த ஆட்டோக்கார் வண்டியை நிறுத்துறாரு. அந்த மாணவிகளோட சேர்ந்து எடுத்துட்டு போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா காவல்துறையிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த காவல்துறை என்ன செய்யுதுன்னு சொன்னா சிசிடிவி கேமரா போட்டு பார்க்கறாங்க, இந்த இடத்துல யார் இந்த பணத்தை மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, வண்டியை நிறுத்துறாரு. வண்டியை நிறுத்திட்டு ஆப்போசிட் சைடு போறாரு. போகக்கூடிய அந்த பாக்கெட்ல இருந்து கட்சி போய் அதே ஒன்று எடுக்கிறாரு. எடுக்கும்போது அந்த ஐம்பதாயிரம் கீழே விழுந்துருது. அந்த நபர் அடையாளம் கண்டுபிடித்து அவர்கிட்ட என்ன செய்யறாங்க, ஒப்படைக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால் தான் மழை பெய்கிறது என்றுதான் சொல்கிறார்களே. இது மாதிரியான நல்ல மனிதர்கள், நல்ல பிள்ளைகள் வாழ்வதால் தான் இந்த உலகம் இன்னும் என்ன செய்யுது, உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரியான எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே தான் தவறான மனிதர்களும் இன்றைக்கு அதிகமாக உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு லட்சங்கள் வைத்தாலும் எவ்வளவு கோடிகள் வைத்தாலும் கூட அது நம்முடைய பொருள் அல்ல என்று சொன்னால் அதுல ஒரு பைசா கூட நாம் தொடக்கூடாது. இப்படித்தான் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகிறார்கள். பனு இஸ்ரவேலர்கள் ரெண்டு பேர் வியாபாரம் செய்கிறார்கள். என்ன வியாபாரம்? Land business. அன்னைக்கு லேண்ட் பிசினஸ் நடக்குது. ஒருத்தர் வாங்குறாரு, ஒருத்தர் விற்கிறாரு. ஒருத்தர் வித்துட்டாரு, ஒரு காசை வாங்கிட்டு வித்துட்டாரு. வாங்கிட்டு போனவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அதை பயிரிடுவதற்காக வேண்டி அந்த நிலத்தை தோண்டுகிறார். தோண்டும் போது அந்த நிலத்துக்கு கீழே ஒரு ஜாடியில வந்து பெரிய தங்க குவியல் இருக்கிறது.
அவர் பார்க்கிறாரு, நம்ம ஆளுங்கன்னா என்ன செய்வோம், நம்ம கடைச்சதுரா லக்கி எடுத்து உள்ள வைடான்னு சொல்லிட்டு எடுத்து உள்ள வச்சிருவாங்க. அவர் பார்க்கிறாரு, இவருடைய நிலத்துல வந்து ஒரு ஜாடியில வந்து இவ்வளவு பெரிய தங்க குவியல் இருக்கு, இது நமக்குரியது அல்ல, இதை எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்டயே கொடுப்போம் என்பதாக என்ன செய்யறாருன்னு சொன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட போய் கொடுக்குறாரு. இது உங்களுடைய நிலத்துல நான் தோண்டும் போது கீழே இருந்துச்சு, இது உங்களுக்குரியதான் எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த நிலத்தை விற்கும் போதே அதனுடன் இருக்கக்கூடிய அத்தனையும் சேர்த்து தான் வித்திருக்கிறேன், அதனால அந்த பொருள் எல்லாம் உங்களுக்குரியதுதான் எனக்குரியதல்ல என்று மாறி மாறி உண்மையை சொல்கிறார்கள். அப்படி சொல்லுவாங்கல்ல, மாறி மாறி ரெண்டு பேரும் உண்மையை பேசிக்கிறாங்கன்ற மாதிரி அவரும் எனக்குரியது கிடையாதுன்னு சொல்றாரு, இவரும் எனக்குரியது இல்லை என்று சொல்றாரு. கடைசியில ஒரு நீதிபதியிட்ட தீர்ப்பு போகுது. அவர் நீதிபதி விசாரிக்கிறார், இது ரெண்டு பேருமே நீ எடுத்துக்கன்னு சொன்னா இவரும் எடுத்துக்க மாட்டேங்கிறார், அவர் எடுத்துக்க சொன்னா அவரும் எடுத்துக்க மாட்டேங்கிறார், என்ன தீர்ப்பு வழங்குன்னு சொல்லிட்டு நீதிபதி குழம்பி போய் என்ன சொல்றாருன்னு கேட்டா, உங்கள்கிட்ட ஏதாவது பசங்க இருக்காங்களான்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு ஆண் மகன் இருக்கிறான் என்பதாக நிலம் வாங்கியவர் சொல்கிறார். நிலம் கொடுத்தவர் சொல்கிறார், எனக்கு ஒரு பெண் மகள் இருக்கிறாள் என்பதாக. இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வச்சிருங்க, இதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை இந்த ரெண்டு பேருக்கு நீங்க செலவு செய்யுங்க என்பதாக கடைசியாக நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். இது கட்டுக்கதை அல்லங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சம்பவம் இது புகாரி ஷரீஃப்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள். தங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலத்திலே தனக்கு சொந்தமான அந்த தங்க குவியல்களை கூட எனக்குரியதல்ல உனக்குரியதல்ல என்பதாக சொல்லிக் கொண்ட காலமெல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக அடுத்த இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறான், அடுத்த இடத்துல குடிசை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான், அடுத்த இடத்துல வீடு கட்டி உட்கார்ந்து இருக்கிறான். நீ என்ன வேணா என்ன வேணா பாத்துக்க, நான் முப்பது வருஷமா இங்க இருக்கிறேன், நாற்பது வருஷமா இருக்கிறேன், உன் இடம் தான் இருக்கட்டும், நான் இவ்வளவு வருஷமா இருந்திருக்கிறேன், அதனால என்கிட்ட நீ வாங்க முடியாது, கோர்ட்டுக்கு போவேன், அங்க போவேன், இங்க போவேன் என்பதாக எவ்வளோ லா பேசுறாங்க. ஆனால் எவ்வளோ லா இருந்தாலும் கூட ஒரு மனசாட்சியினுடைய அடிப்படையில் அது யாருடைய இடத்துல இருக்கிறோம் நம்ம, அது யாருக்குரியது, அது யாருக்கு சொந்தமானது, அவருக்குத்தான் அது போய் சேரும். அதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை. அதையெல்லாம் இன்றைக்கு மீறி நடக்கக்கூடிய எத்தனையோ இஸ்லாமியர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கேட்டால் லா லா பாயிண்ட் பேசுறது, இப்படியெல்லாம் வந்து ஓட்டைகள் இருக்கிறது, இதுல பூந்து இதுல பூந்து இதுல பூந்து வெளியே வந்துடலாம் என்றெல்லாம் லா பாயிண்ட்டுகள் பேசக்கூடியவர்கள் இன்றைக்கு நிறைய பேர்கள் உருவாகிவிட்டார்கள். அன்பு மிக்கவர்களே, யாருடைய இடத்திற்கும் ஆசைப்படக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் மிக தெளிவாக சொல்கிறது. நம்முடைய இடத்தை நம்ம விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி யாருடைய இடத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நீங்க வரலாற்றுல பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வந்து யர்ஹமுல்லாஹு உம்ம இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரான ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக என்பதாக துவா செய்கிறார்கள். எதற்காக வேண்டி இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்று சொன்னால், ஆரம்ப காலகட்ட அந்த நிகழ்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாஜரா அம்மையார் அவர்களும் அந்த பாலைவனத்திலே விடப்படுகிறார்கள்.
விடப்படும் போது பசியினால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுகுகிறார்கள். அவர்களுக்கு தண்ணீரை தேடி ஹாஜரா அம்மையார் அவர்கள் இங்கும் அங்குமாக ஓடுகிறார்கள். அதுதான் இன்றைக்கு சஃபா மருவா மலைக்கு மத்தியிலே ஓடக்கூடிய தொங்கோட்டம், சஹி என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தொங்கோட்டம் இதன் மூலமாகத்தான் வந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அதில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பரக்கத் பொருந்திய அந்த பாதங்களினுடைய பரக்கத்தினால் அந்த இடத்துல ஒரு நீர் ஊற்றி அல்லாஹ் தஆலா உருவாக்குகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வை இப்படி சொல்லுகிறார்கள். அந்த நேரத்திலே அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் ஜம்ஜம் என்று சொல்லி அதை அணை கட்டாவிட்டால் அந்த நீர் அப்படியே பெருகோடி இருக்கும், அல்லது அவர்கள் அதிலிருந்து எடுத்து பருகாவிட்டால் அது அப்படியே நீரோடையாக பறந்து விரிந்து சென்றிருக்கும். ஆனால் அவர்கள் அணை கட்டினார்கள். ஜம்ஜம் என்று சொன்னால் நில் நில் என்பதாக அர்த்தம். அவர்கள் நிறுத்தி ஒரு அணை கட்டு போட்டார்கள், எடுத்து பருகினார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்திலே அதை சுருக்கி விட்டான். இந்த நேரத்துல ஜுர்ஹும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள் வருகிறார்கள். அந்த இடத்துல வந்து அவங்களும் தங்குறாங்க. நாங்க இங்க தங்கிக்கலாமா என்பதாக கேட்கிறார்கள். தங்கிக்கலாம் என்பதாக அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்தலாமே தவிர இதற்கு நீங்கள் உரிமை கொள்ள உரிமை கொள்ள முடியாது. இதற்கு முழு உரிமையாளர் நானும் இஸ்மாயில் மட்டும்தான். நீங்க என்ன செய்ய முடியாது, உரிமை கொள்ள முடியாது என்பதாக அந்த ஜுருவம் கூட்டத்தாரிடத்திலே அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள். அவர்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அடுத்தவருடைய பொருளுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது, நம்முடைய பொருளையும் நாம் யாருக்கும் விட்டு தரக்கூடாது, ஆனால் பிறர் பயன்படுத்துவதற்கு நாம் அனுமதி தரலாம் என்ற அந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில இந்த உலகத்துல குற்றங்கள் இன்றைக்கு நிறைய நடந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய அச்சமும் அல்லாஹுடைய பயமும் இல்லாததின் காரணமாகத்தான் ஏராளமான குற்றங்கள், ஏராளமான தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிறைய தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தவறுகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு தவறுகளை வேண்டுமானாலும் நாம் சர்வசாதாரணமாக செய்யலாம். இரையச்சம் என்றால் என்ன என்பதை குறித்து உமர் ரலியல்லாஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு இடத்திலே கேட்கிறார்கள். உபை இப்னு கஅபே, இரையச்சம் என்றால் என்ன, தக்குவா என்றால் என்ன என்பதாக கேட்கிறார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஒரு நீண்ட நெடிய இடத்துக்கு நீங்க போறீங்க, போகக்கூடிய வழியெல்லாம் முற்களால் நிறைந்திருக்கிறது, உங்களுடைய பாதைகளிலே முற்கள் நிறைய நிறைந்து கிடக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் அதிலே நடக்கும்போது எப்படி நடப்பீர்கள் என்பதாக கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், என்னுடைய ஆடையை தூக்கி பிடித்து கொண்டு அந்த ஆடைகள் எல்லாம் அந்த முற்களிலே படாத வண்ணம் நான் அப்படியும் இப்படியுமாக நடப்பேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள்.
இதை கேட்ட உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இறையச்சம் என்பதும் இப்படித்தான், அல்லாஹுடைய அச்சம் என்பது இப்படித்தான். ஆடை கிழியாமல் எப்படி நீங்கள் முற்களுடைய இடத்திலே நடக்க வேண்டுமோ அதே போன்று நாம் இந்த உலகத்திலே வாழும்போது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹுடைய அச்சத்தை மட்டும் எந்த நேரத்திலையும் நாம் விட்டுவிடக்கூடாது. இப்படி முற்களாக பல குற்றங்கள் நமக்கு முன்பாக வந்து நிற்கும், இப்படி முற்களாக பல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு முன்பாக வந்து நிற்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் நடக்கும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி அடைய முடியும். அல்லாஹுடைய அச்சம் இருந்தால் மட்டும்தான், அல்லாஹுடைய பயம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மிக உயர்ந்த இடத்தை அடைய முடியும் என்பதாக வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. நீங்கள் ஒரு வரலாற்று நிகழ்வை பார்க்கலாம். ஒரு ஆட்டிடையன் ஆட்டை மேய்த்து கொண்டிருந்தார். ஒரு பெரியவர் வருகிறார். ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது ஒரு ஆட்டை கொடுங்க, அந்த ஆட்டுக்குரிய காசை வாங்கிக்குங்க, நான் அதை அறுத்து சமைத்து அதிலிருந்து உனக்கும் நான் தருகிறேன் என்பதாக அந்த பெரியவர் சொல்கிறார். அப்ப அந்த ஆட்டிடையன் அந்த பெரியவரிடத்திலே சொல்கிறார், இது என்னுடைய எஜமானுக்குரியது, அவரிடத்திலே கேட்காமல் நான் ஒரு ஆட்டை கூட உங்களுக்கு தர முடியாது, காசு கொடுத்தாலும் தர முடியாது, அவருடைய அனுமதியின்றி நான் எதையும் தர முடியாது என்பதாக சொல்கிறார். வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பெரியவர் சொல்கிறார், ஓநாய் அடித்து சாப்பிட்டு விட்டது என்பதாக உங்களுடைய எஜமான இடத்திலே நீங்கள் சொல்லிவிட்டு இதை எனக்கு தாருங்கள் என்பதாக கேட்கிறார்கள். அப்ப அந்த ஆட்டிடையன் சொல்கிறான், நான் என்னுடைய எஜமானை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம், ஆனால் எஜமானுக்கெல்லாம் எஜமானாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நான் எப்படி ஏமாற்ற முடியும்? ஒருபோதும் நான் அல்லாஹ்வை ஏமாற்றவே முடியாது. இன்றைக்கு நான் உங்களுக்கு விட்டு விடலாம், விட்டுவிட்டு என்னுடைய எஜமானிடத்தில் வேறு விஷயங்களை சொல்லிவிடலாம், ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அந்த பிடியிலே நான் பிடிக்கப்பட்டு விடுவேன், ஒருபோதும் இந்த தவறுக்கு நான் இசைந்து வரமாட்டேன் என்பதாக அந்த ஆட்டிடையன் சொன்னான். பிற்காலத்துல அல்லாஹத்துல எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்தை அந்த ஆட்டிடையனுக்கு கொடுத்தான் என்று சொன்னால், அல்லாஹத்தால ஒரு ஆட்டு மந்தைக்கே சொந்தக்காரனாக அல்லாஹத்தால அந்த ஆட்டிடையனை ஆக்கினான் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இப்படித்தான் நம்முடைய பொருளாதாரங்களும் இன்றைக்கு இருக்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள், இன்றைக்கு ஏன் நாம் பொருளாதாரத்திலே முன்னேறாமல் இருக்கிறோம்? ரொம்ப பேர் அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க, முன்னேறதே கிடையாது. ஏன் காரணம் என்னவென்று சொன்னால், நாம் தொழில் செய்யும் போது, வியாபாரம் செய்யும் போது இடையில கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நிறைய வரும், நிறைய நஷ்டங்கள் வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யறதுன்னு சொன்னா, கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சு எங்கேயாவது வட்டி வாங்கி போடலாமா உள்ள, எங்கேயாவது லோனை வாங்கி உள்ள போடலாமா, எங்காவது யார்ட்டையாவது எதையாவது வாங்கி போடலாமா என்பதாக ஹலாலான அந்த வியாபாரத்தில் நம்ம ஹராமை கலந்து விடுகிறோம். அதற்கு பிறகு வியாபாரம் செய்கிறோம். அந்த வியாபாரம் செய்ய செய்ய அந்த வியாபாரத்துல பரக்கத்தே இருக்கிறது கிடையாது. கடைசி வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறான். எது வரைக்கும்? மௌத்து வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறான். வியாபாரத்துல தொழில்துறையில முன்னேறவே முடியல. காரணம் என்ன சொன்னால், நம்முடைய ஹலாலான அந்த வியாபாரத்துல ஹராம் கலந்து விடுகிறது.
அப்படி கலக்காமல் இருந்தால் அந்த ஆட்டிடையனுக்கு அல்லாஹத்தாலா எப்பேற்பட்ட ஒரு ஆட்டு மந்தைக்கே சொந்தக்காரனாக அல்லாஹத்தாலா ஆக்கினானோ அது போன்று அல்லாஹத்தாலா நம்மையும் ஆக்குவான். அல்லாஹுடைய அச்சத்தோடு அல்லாஹுடைய பயத்தோடு நாம் வியாபாரம் செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹத்தாலா நம்மை உயர்ந்த இடத்துல வைப்பான். இன்னைக்கு வியாபாரத்தில் எவ்வளவு பொய் பேசப்படுகிறது, சரியில்லாத பொருட்களை சரியான பொருள் என்பதாக சொல்லி விற்கப்படுகிறது, ஒன்றுமே இல்லாத பொருட்களை இது விலை உயர்ந்த பொருள் என்பதாக சொல்லி விற்கப்படுகிறது. வியாபாரத்தில் எவ்வளவு மோசடிகள் நடைபெறுகிறது. இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம அல்லாட்ட பரக்கத்தை தேடினோம் என்று சொன்னால் அந்த வியாபாரத்தில் அல்லாஹத்தாலா எப்படி பரக்கத்தை தருவான்? ஒருபோதும் அல்லாஹத்தாலா பரக்கத்தை தரமாட்டான். ஆகையால் அன்பு மிக்கவர்களே, அல்லாஹுடைய அச்சம் அல்லாஹுடைய பயம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தது என்று சொன்னால் நம்முடைய வியாபாரத்தில் அல்லாஹத்தாலா கண்டிப்பாக பரக்கத்தை தருவான். இன்னும் அல்லாஹத்தாலா நம்மை உயர்த்தி கொண்டே செல்லுவான். இன்றைக்கு நமக்கு தேவை அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம். அல்லாஹுடைய அச்சம் இன்றைக்கு குறைந்து போனதின் காரணமாகத்தான் எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், குடும்பத்திலே பிரச்சனை, வீட்டிலே பிரச்சனை, வெளியிலே பிரச்சனை, நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே பிரச்சனை, நாட்டிலே பிரச்சனை, உலகம் முழுக்க இன்றைக்கு பிரச்சனை தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் இதற்கெல்லாம் ஒரு காரணம் என்னவென்று சொன்னால் நம்மிடத்திலே ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் அல்லாஹுடைய அச்சம் அல்லாஹுடைய பயம் குறைந்து போய்விட்டதின் காரணமாகத்தான் இந்த தவறுகள் எல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக இன்றைக்கு உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு மனிதரும் தன்னை ஒரு மீளாய்வு செய்ய வேண்டும். நான் எப்படி இருக்கிறேன்? நான் அல்லாஹை அஞ்சி நடக்கிறேனா? நான் அல்லாஹை பயந்து நடக்கிறேனா? என்னுடைய தொழில்துறை எப்படி இருக்கிறது? என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நான் அல்லாஹிற்கு உட்பட்டு நடக்கிறேனா அல்லது அதை மீறி நடக்கிறேனா என்பதாக ஒவ்வொரு மனிதரும் நாம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் அன்புமிக்கவர்களே, இந்த உலகம் அமைதி பூங்காவாக இருக்கும். இந்த உலகம் கண்டிப்பாக மிகச் சிறந்த உலகமாக இருக்கும். நாம் இறையச்சத்தால் இந்த உலகத்தை மிகச்சிறந்த ஒரு உலகமாக ஆக்கலாம். ஆனால் இன்றைக்கு இறையச்சம் குறைந்து போனதின் காரணமாக தவறுகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பெருமானார் சொல்லுகிறார்கள். ஒரு தந்தை தன்னுடைய மகன் மூன்று மகன்களை அழைத்து அவர் சொல்லுகிறார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் நிறைய வாழ்க்கையில தவறு செஞ்சிட்டேன், நிறைய தவறு செஞ்சிட்டேன். அவர் அல்லாஹ்வுடைய அச்சத்துல எது மாதிரியான முடிவு எடுக்கிறாருன்னு பாருங்களேன். அந்த மாதிரியான முடிவு நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு காலத்துல நடந்த நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அல்லாஹ்வுடைய பயத்தால் காலம் முழுக்க தவறு செஞ்சிட்டாரு. இப்ப கடைசி நேரத்துல இருக்கிறாரு. அவர் தன்னுடைய மூன்று மகன்களையும் அழைத்து சொல்லுகிறார், நான் இறந்துட்டேன்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், என்ன வேதனைப்படுத்துவான், நரகத்துல போட்டுருவான். இந்த உடம்பு இருந்தாதானே அல்லாஹத்துல வேதனைப்படுத்துவான். இந்த உடம்பையே நீங்க என்ன செஞ்சிருங்க, நான் மௌத்தாயிட்டா எரிச்சு சாம்பலாக்கி தூக்கி கடல்ல போட்டுருங்க. அவருடைய என்ன அது? அல்லாஹ் தஆலா மீண்டும் அதை ஒன்று சேர்ப்பான். எவ்வளவு பெரிய இதாக இருந்தாலும் கூட அல்லாஹத்தாலா அதை ஒன்று சேர்த்து நாளை மறுமை நாளில் வந்து உருவம் கொடுத்து விடுவான். ஆனா அவர் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நான் கண்டிப்பாக மௌத்தானேன் என்று சொன்னால் நாளை அல்லாஹ் என்னை வேதனைப்படுத்துவான், இந்த உடல் இருந்தால் தானே வேதனைப்படுத்துவான், என்னை எரித்து சாம்பலாக்கி தூக்கி கடல்ல போட்டுருங்க என்பதாக அவர் வசியத் செய்கிறார். அது மாதிரி அவர் மூத்தாயிறாரு. அவருடைய மகன்கள் என்ன செய்யறாங்க, அவரை எரித்து சாம்பலாக்கி தூக்கி கடல்ல போட்டுறாங்க. இவர் என்ன செய்யறார், அல்லாஹ்வை சந்திக்க போறார். அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ் கேட்கிறான், ஏன் இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் நீ செஞ்ச என்பதாக கேட்கும்போது, நான் நிறைய தவறு செஞ்சிருக்கேன் யா அல்லாஹ், அந்த தவறு செஞ்சிருக்கிறேன், அதனால நீ என்னை வேதனைப்படுத்துவே என்ற அச்சத்தினால் நான் இப்படி செய்து விட்டேன் என்பதாக அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த வார்த்தையை அவர் சொல்லி முடிப்பதற்குள் அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய அச்சத்தால் தான் நான் இது மாதிரியாக என்னுடைய மகன்களை செய்ய சொன்னேன் என்று அவர் சொல்லி முடிப்பதற்குள்ளாக அல்லாஹ் தஆலா அவருடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்தான். அவர் கீழே குனிந்திருவர் குனிந்திருந்தவர் மேலே எழுந்து பார்க்கிறார். அல்லாஹ் தஆலா அப்பழுக்கற்ற மனிதனாக அவரை ஆக்கிவிட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த வகையில நம்முடைய வாழ்க்கையில நிறைய தவறுகள் நடந்திருந்தாலும் கூட அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிட்டது என்று சொன்னால், கடந்த வாழ்க்கை எப்படி இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை, நீ வாழக்கூடிய வாழ்க்கை மிகச் சிறந்ததாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். மிகச் சிறந்ததாக, அல்லாஹுக்கு உகந்ததாக, அல்லாஹுடைய அச்சத்தோடு நாம் அதை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். தக்குவா என்பது, இறையச்சம் என்பது அல்லாஹ் தஆலா எல்லா இடத்திலும் எல்லா இடத்திலையும் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான், எல்லா இடத்திலையும் எதிர்பார்க்கிறான். ஃபிக்ஹ் கிதாபுல ஒரு விஷயத்தை எழுதுவாங்க, தக்குவா என்று ஒன்று இருக்கிறது, ஃபத்வா ஒன்று இருக்கிறது. ஃபத்வா என்று சொன்னால் மார்க்க தீர்ப்பு, தக்குவா என்று சொன்னால் இறையச்சம். சில விஷயங்களுக்கு மார்க்க தீர்ப்பை நாம் முஃப்திகளிடத்திலே கேட்போம், அவர்கள் மார்க்க தீர்ப்பை ஃபத்வாவை வழங்குவார்கள். அதையும் தாண்டி இருக்கக்கூடியதுதான் தக்குவா, இறையச்சம் என்பது. இதிலே ஒரு விஷயத்தை எழுதுவார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு பெண்மணி ஒழு செய்கிறார். அந்த பெண்மணி ஒழு செய்து மிச்ச தண்ணீரை வைத்து விட்டு செல்கிறார். இந்த தண்ணீர்ல நம்ம ஒழு செய்யலாமா? மார்க்கம் என்ன சொல்லுகிறது? இந்த தண்ணீர்ல நம்ம ஒழு செய்யலாமா? இது அந்நிய பெண்மணி, இந்த தண்ணீர்ல நம்ம ஒழு செய்யலாமா என்று கேட்கும்போது ஃபத்வா என்ன சொல்லும் என்று சொன்னால், நீங்கள் ஒழு செய்யலாம் என்பதாக. என்று சொன்னால் அவர்கள் ஒழு செய்த தண்ணீரை மிச்சம் வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த தண்ணீரை எடுத்து ஒழு செய்யறதுனால ஒன்றும் தப்பாயிட போறது கிடையாது. இது ஃபத்வா, மார்க்க தீர்ப்பு இது. ஆனால் தக்குவா என்ன சொல்லுங்க என்று சொன்னால், ஒரு அந்நிய பெண் ஒழு செய்த அந்த தண்ணீரிலே நீங்கள் ஒழு செய்யக்கூடாது. இதுக்கு நமக்கு நமக்கே விளக்கம் புரியும். அந்த அந்நிய பெண் தொட்ட தண்ணீர் அது, அவள் தொட்ட தண்ணீர் அது. அந்த சிந்தனைகள் கூட நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடக் கூடாது என்று சொல்வதுதான் தக்குவா, இரையச்சம். இந்த இரையச்சத்தை தான் நம்முடைய மார்க்கம் எல்லா இடங்களிலையும் பேண சொல்கிறது. உங்களுடைய கண்களாலும் உங்களுடைய பார்வைகளாலும் உங்களுடைய செவிகளாலும் எல்லா விஷயத்திலையும் இந்த இரையச்சத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையிலே தவறு நடக்காது. ஒரு அந்நிய பெண் பயன்படுத்தி அந்த ஒழு செய்த தண்ணீரை கூட தொடுவது தக்குவாவுக்கு முரணானது என்று நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது என்று சொன்னால், அந்நிய பெண்ணை பார்ப்பது, தொடுவது, ரசிப்பது, அங்க அங்கமாக ரசிப்பது என்பதெல்லாம் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷயம். இப்ப இதையெல்லாம் நம்முடைய சிந்தனையில நாம் கவனம் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அதுதான் கடை பொருளாக விரித்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு பெண்களை வைத்துதான் மனிதர்களை எப்படிப்பட்ட ஒரு மூடர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக இன்றைக்கு உலக சந்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலக சந்தையினுடைய வியாபாரமே பெண்களை மோகமாக வைத்துதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இது மாதிரியான காலகட்டங்கள்ல அல்லாஹுடைய அச்சத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். வரலாற்றில் நீங்க படித்திருப்பீர்கள், மூன்று பேர்கள் ஒரு குகையிலே மாட்டிக்கொண்டார்கள். ஒவ்வொருவரும் தான் செய்த அந்த நன்மைகளை கொண்டு அவர்கள் துவா செய்கிறார்கள். அதிலே ஒருவர் இப்படி துவா செய்தார், என்னுடைய உறவு முறை பெண் என்னை அணுகினால் நான் அவளை நெருங்கும் போது அவள் இந்த வார்த்தையை சொன்னால், அல்லாஹுவை அஞ்சிக்கொள் என்ற அந்த வார்த்தையை சொன்னால், அதனால் அவளை நான் நெருங்காமல் தவிர்த்து கொண்டேன் என்பதாக சொல்லும் போது அந்த பாறை விலகியது என்பதாக வரலாற்றிலே நாம் படித்திருப்போம். அல்லாஹு தஆலா இது மாதிரியான நேரங்கள்ல அல்லாஹுடைய அச்சத்தை மேற்கொள்ளும் போது அல்லாஹு தஆலா அரியாபுரத்திலிருந்து நமக்கு உதவிகளை செய்கிறான். நமக்கு எப்படி உதவி வருவதில்லை, அல்லாஹ் உதவி செய்தில்லை என்பதாக நாம் நினைக்கிறோம். அல்லாஹுடைய அச்சத்தோடு அல்லாஹுடைய பயத்தோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உதவிகள் எல்லாம் கிடைக்கும். அல்லாஹுடைய அச்சம் வரணுமா, அல்லாஹுடைய பயம் வரணுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அச்சம் எப்பொழுதும் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜனாசாக்களிலே அதிகமாக கலந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபைன்னஹா துஸ்ஹிது துன்யா வ துஸக்கிருல் ஆகிரா. நீங்கள் ஜனாசாக்களிலே அதிகமாக கலந்து கொள்ளும் போது உலகத்தினுடைய பற்றற்ற தன்மை அது ஏற்படுத்தும், மறுமையினுடைய சிந்தனை உங்களை ஊற்றிக் கொண்டே இருக்கும், உங்களுக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மளே யோசிச்சு பாருங்க, ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டிருக்கும் போது அல்லது கபர்ல அடக்கும் போது நம்ம ஒரு ஒரு விதமான ஒரு சிந்தனை நமக்கு வரும். நாளைக்கு நம்ம இங்க அடக்கப்படுவோமே, நம்மளும் இப்படி தானே கஃன் துணியில போட்டு மூடுவாங்க, கஃன் துணியில மூடி கட்டிட்டாங்கன்னா மூச்சு வந்துச்சுன்னா என்ன செய்வோம், அல்லாஹத்துல உயிரை கொடுத்துருவான், மலக்குமார்கள் கபர்ல வச்சோன்னே மண்ணை போட்டு மூணு எழுப்பி வச்சு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து சிந்திக்கும் போது மரணத்தினுடைய சிந்தனை, மறுமையினுடைய சிந்தனை நமக்கு வந்துவிடும். அதெல்லாம் இல்லாம நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே போதும், ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே போதும், மறுமையுடைய சிந்தனை வந்துடும், மௌத்துடைய சிந்தனை வந்துடும். ஒவ்வொருத்தவங்களும் எப்படிப்பட்ட நோய்கள்ல இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு நம்ம சுகமாக நல்ல நிலையில இருக்கிறோம். ஆனா ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க போய் பாருங்க, ஒருத்தர் காலிலிருந்து கண்ணிலிருந்து க கையிலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் இழந்து இருக்கிறார்கள். அல்லாஹுடைய நியாமத்தை இழந்திருக்கிறார்கள். நமக்கு அல்லாஹ் அந்த நியாமத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த அச்சத்தோடு அந்த பயத்தோடு நாம் இந்த உலகத்திலே வாழும்போது அல்லாஹ் தஆலாவுக்கு பிரியப்பட்ட இறை நேசர்களாக ஆகும். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். முஃமின்கள் யார் என்று சொன்னால் அவரிடத்தில் அல்லாஹுவை பற்றி சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுகும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கிவிடும் என்பதாக சொல்லுகிறான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே. அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இந்த தவறை செய்யாதன்னு சொன்னா குழந்தைங்க பயப்படுது, நம்ம பயப்படுறது இல்லை. மா அல்லாஹ் ஏதாவது தண்டனை செஞ்சிருவாமா, அல்லாஹ் ஏதாவது குற்றம் செஞ்சிருவாமா, அல்லாஹ் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவான்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை பயமுறுத்தி நம்ம சொன்னா பயப்படுகிறது. ஆனா நம்மள்ட்டையும் சொன்னா அல்லாஹ் பார்க்கறாங்க, இந்த தவறை செய்யாதீங்க, அல்லாஹ் பார்க்கறான், இந்த தவறை செய்யாதீங்க, அல்லாஹ் பார்க்கறான், இந்த தவறை செய்ய, அவன் பார்க்கறது பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான், நான் தவறு செய்யறது தவறு தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் என்பதாக நாம் தவறுகளை மேல் மேலாக அடுக்கிக் கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க பாதுகாப்பானாக. உண்மையான முஃமின் யார் என்று சொன்னால் வஜிலத் குலூபுகும், அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டாலே அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கிவிடும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. குர்ஆனை அவர்கள் ஓதுவதை கேட்டால் அவர்கள் ஈமானெல்லாம் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை பயந்து வாழ்வோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்வின் எல்லா விஷயங்களையும் பொறுப்படுத்திக் கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.